ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து நல்ல ஒரு ஹெல்தியான டேஸ்டியான ப்ரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி தான் பார்க்க போகிறோம் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா மறக்காம வீடியோக்கு கீழே உள்ள ரெட் சப்ஸ்கரைப் பண்ணி ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸெலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம் இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து ரெண்டு கப்பு அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சிருக்கேன் இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரை கிலோ கிட்டே இருக்கும் இது ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம் இது பார்த்திங்கன்னா நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம் இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடிடுவோம் இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு அரிசி நல்லா ஊறி வந்துடுச்சு இப்போ இதை ஃபுல்லாக நம்ம தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் இப்போ வடித்து எடுத்துகிட்டு வந்ததை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க சேர்த்து விட்டதுக்கு அப்புறம் இதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி விட்டு அரைச்சு வச்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொறப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ அரைச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூணு உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன் அதையும் இது கூட சேர்த்து விட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க நல்லா வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம் இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸி ஜார்ல வந்து ரெண்டு மூணு பச்சை மிளகா ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை வந்து மாவு கூட சேர்த்துடலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அடுத்ததாக வெஜிடபிள்ஸை சேர்த்துடலாம் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம் அதையும் இது கூட சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் கூடவே ரெண்டு பழுத்த தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க ஒரு குடமிளகா ஒரு கப் வந்து துருவ கேரட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ எனக்கு பாத்திரம் பற்றதுனால நான் இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்க போகிறேன் இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து விட்டுக்கலாம் இதை வந்து புளிக்க வைக்காமல் நான் இப்போ வந்து தோசை ஊற்றுறதுனால அரை கப்பு வந்து தயிர் சேர்த்துக்கிறேன் புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நான் மாவு வந்து உடனே அரைச்சி செய்கிறதுனால வந்து பேக்கிங் சோடா சேர்த்துருக்குறேன் நீங்கள் வந்து மாவு அரைச்சி நல்லா புளிக்க வச்சுட்டு தோசை ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் இப்போ அடுத்ததாக நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம் இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கொல்ல வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக அதில் வந்து எண்ணெய் தடவிக்கலாம் ஒரு ரெண்டு கரண்டு மாவு எடுத்து நான் ஊற்றிக்கிறேன் இதை வந்து தேய்ச்சி விடணும்னு இல்லை ஊற்றி அப்படியே வச்சிட்டிங்கன்னா போதும் இதை ஒரு நிமிஷம் போல் நம்ம மூடி வச்சுக்கலாம் இப்போ இது மேலேயே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க சேர்த்து விட்டுட்டு இன்னொரு நிமிஷம் போல நம்ம மூடி வச்சுக்கலாம் இப்போ கீழே ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம் இப்போ பார்ப்போம் ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு பாருங்க அடுத்ததாக வந்து இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம் இதில் அந்த விஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து சாப்பிட்றதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் இப்போ வந்து இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம் மாத்தி வச்சதுக்கு அப்புறம் இன்னொரு தோசையும் ஊத்தி காமிக்கிறேன் இது வந்து தோசைன்னு சொல்றதுக்கு பதிலாக பன் தோசை அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் பேன் கேக்னு கூட சொல்லலாம் இப்போ ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நல்ல ஒரு ஹெல்த்தியான வெஜ் பேன் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு இது வந்து கார சட்னி தேங்காய் சட்னியோடலாம் தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இது வந்து குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க இதில் உள்ள அந்த வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம சேர்த்து பண்ணதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நீங்களும் வீட்டில் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்